எனக்கு கொடுக்குற இடத்துல எட்டு ஏரியா ஆறு ஏரியா கொடுத்தாங்கன்னா என்னால் சுத்தம் பண்ண முடியாது.
எங்கே பார்த்தாலும் ஒரே குப்பையாக தான் கிடக்குது.
அங்கேயுமே நீட்டாக இல்லை, அங்கேயுமே குப்பையாக தான் இருக்குது.
ஃபர்ஸ்ட் பஸ்க்கு வந்து ஒரு டீ மட்டும் வாங்கி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இருந்தா இன்ன வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம். எல்லாமே இந்த அந்த ஃபுல்லாமே கூட்டி எவ்வளவு ஜனங்கள் இங்க வராங்க போறாங்க. ஒரு நாளைக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் வந்து போற இடம் இது பெரியாரு. அப்ப வந்து நாங்க கூட்டினாலும் அடிக்கடி அப்படியே குப்பை விழுந்துகிட்டே இருக்கு. நாங்களும் ஓயாம கூட்டிக்கிட்டே இருக்கோம். ரெண்டு மணி முடியல எங்களுக்கு டியூட்டி. ரெண்டு மணி முடியலுமே நாங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்புறம் சாயந்தரம் டியூட்டிக்கு ஆள் வராங்க நைட்டு ஷிஃப்ட்டுக்கு. அவங்களும் ஃபுல்லா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எங்களால முடிஞ்ச வேலையை நாங்க கண்டிப்பா அள்ளி சுத்தப்படுத்துற அளவுக்கு நாங்க சுத்தப்படுத்தி வைக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட நாங்க நைட்டுக்கும் பகலுக்கும் உழைச்சிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம போடுறது தான் வேலை, ஆனால் சுத்தம் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து குறை சொல்ல முடியாது.
கடமையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் மக்கள் தொகை பெருத்துருச்சு. இப்போ ஒரு எட்டு மணிக்கு வந்து எடுத்துட்டு போனால் ஒன்பது மணிக்கு குப்பை சேர்ந்துரும், பத்து மணிக்கு சேர்ந்துரும். வீட்டில் எல்லா வீட்லையுமே சமையல் பண்ணுவாங்க, புழங்குவாங்க. ஜனத்தொகையும் பெருத்துருச்சு. மோட்டார் எப்படி எம்பிட்டு பாலம் கட்டினாலும் சரி டிராபிக் குறையுதா? வாகனம் வந்துக்கிட்டே தான் இருக்கு, வாகனம் பெருத்துக்கிட்டு தான் இருக்கு. காரு, டூ வீலரு, வீட்டுக்கு ஒரு மூணு டூ வீலர் வச்சிருக்காங்க, வீட்டுக்கு ஒரு கார் வச்சிருக்காங்க. எங்கிட்ட பார்த்தா ஆட்டோ, டிராபிக் குறைய மாட்டேங்குது. அதே மாதிரி மக்கள் தொகை பெருத்து போச்சு. அதனால குப்பையில் சேரத்தான் செய்யும். மாநகராட்சி தன் கடமையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க பணியை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க எடுத்துட்டு போன அப்புறம் திரும்ப குப்பை கொஞ்சம் சேரத்தான் செய்யுது. அது கொஞ்சம் அங்கங்கே அப்படி இப்படி இருக்கும். பொதுவாக எல்லா இடத்துலையும் இருக்கிறதுல முக்கால் இடத்த க்ளீன் பண்ணி தான் போவாங்க. ஒரு சில இடத்துல அப்படி இப்படி கிடக்கும். அப்புறம் மறுநாள் வந்து எடுத்துருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஸ்டே பண்ணிடுவாங்க, லீவு. அவங்களும் மனிதர்கள் தானே, லீவாக போடுறாங்க. மறுநாள் திங்கக்கிழமை வந்து அள்ளிட்டு போயிடுவாங்க. சனத்தொகை பெருத்துருச்சு.
மதுரை இப்ப சுத்தமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லக்கா, எங்கே பார்த்தாலும் ஒரே குப்பையாக தான் கிடக்குது. அதனால் போகிறவங்கலாம் பாதிக்கப்படுறாங்க. எங்கே பார்த்தாலும் ஒரே நாத்தமாக அடிக்குது.
ஏரியா நாலு ஏரியா எனக்கு கொடுக்குற இடத்துல எட்டு ஏரியா ஆறு ஏரியா கொடுத்தாங்கன்னா என்னால் சுத்தம் பண்ண முடியாது. இப்போ அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். அந்த இதை அவங்க குறைச்சி அதுக்கு சரி பாதியாக விட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இருக்கிற டிராஃபிக்கில் வந்து எதுவும் க்ளீன் பண்ண முடியாது. அதை நைட் டியூட்டி மாதிரி சென்னையில் வந்து இப்போ எப்படி நைட் சர்வே பண்ணுறாங்க அந்த மாதிரி க்ளீன் பண்ணாங்கன்னா இங்கே நல்லா சுத்தமாக இருக்கும்.
பயன்படுத்துகிற பொருளை எகனையும் போட்டு போகாதீங்க. எகனை போட தொட்டி வச்சிருக்காங்க, குப்பை தொட்டி வச்சிருக்காங்கன்னா போடுங்க. எகனையும் எச்சி துப்பாதீங்க. பீடி சிகரெட் குடிச்சாலும் ஒரு ஒதுக்குப்புறம் மக்கள்கிட்ட வந்து பண்ணாம தனிப்பட்டு போயிருங்க.
பெரிய ஆஸ்பத்திரி தான் போகணும். அங்கேயுமே நீட்டாக இல்லை, அங்கேயுமே குப்பையாக தான் இருக்குது.
கிளீன்லினஸில் வந்து ரொம்ப லாஸ்ட்ல இதில் இருக்குது. ஆனால் இது வந்து ரொம்ப பேத்தட்டிக்கான இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, மதுரை வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு நகரம், கோவில் நகரம் சொல்கிறாங்க. நல்ல மக்கள் தொகையிலும் சரி, பண்பாட்டிலையும் கலாச்சாரத்துலையும் மற்ற எல்லா விதத்துலையும் வந்து ஒரு ஒரு பழமை வாய்ந்த நகரம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு நிறையா விழிப்புணர்வு கொடுத்தாலும் இன்னும் வந்து ஒரு ப்ராக்டிஸ் வந்து வரணும். தூய்மை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வேணும். முக்கியமாக விழிப்புணர்வு எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க. பிஹேவியர் சேஞ்சாக மாற்றும். எப்படி இந்த இடத்துல வந்து இதை போ செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாதான். ஸ்கூலு, காலேஜ், முக்கியமாக கவர்மெண்ட்டு, கார்பரேஷன் ரிலேட்டடும் சரி, எல்லா பேருக்குமே இதில் பங்கு இருக்குது. ஒருத்தரை மட்டும் நம்ம குறை சொல்லிட்டு இவங்களால தான் வந்து நம்ம சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் எல்லாருக்கும் இதுல பங்கு இருக்கு. ஒருத்தர் வெளிநாட்டுல இருந்து வர்றாரு, ஒரு தமிழ் வளர்த்த மதுரை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க வராரு. அப்படிங்கும்போது கண்ட இடத்துல நம்ம எச்சி துப்புறதுக்கோ, இல்லை அந்த குப்பைகளை போடுறதுக்கோ, இல்லை வந்து தெருவோரம் படுத்திருக்கோ, அதிகமாக அந்த பி- பிச்சை எடுக்கிறதோ, சுகாதார சீர்கேடுனால நிறைய பிரச்சனைகள் எல்லாருக்கும் வருது. அப்ப அப்படி பார்க்கும்போது அவங்களோட பிம்பம் வந்து வேற மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் அந்த கடமை இருக்கு. அந்த பொறுப்பை உணர்ந்து ஆஹ், மிக விரைவில் இந்த இடத்த விட்டு முதல் இடத்துக்கு வரணும். நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது இருக்கு.